இன்றைய வேத வசனம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு ஐந்து. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு வளர்ச்சியடைந்திருந்தாலும் மனிதர்களும் சந்தர்ப்பங்களும் எப்போதும் நம்மை ஏமாற்றக்கூடியது. ஆனால் நம்பிக்கையும் பாதுகாப்பும் தரும் ஒருவர் இருக்கிறார். அவரே யாக்கோபின் தேவன், நம்முடைய கர்த்தர். யாக்கோபின் வாழ்நாளெல்லாம் வழிநடத்தியவர். கர்த்தரையே நாம் துணையாகவும் நம்பிக்கையின் அடிப்படையாகவும் கொண்டால் நாமே பாக்கியவான்கள். தேவன் நம் தேவைகளுக்கு பதிலளிப்பார். இன்று முதல் உங்கள் நம்பிக்கையை மனிதர் மேலும் காலத்தின் மேலும் அல்ல, நிலைத்த தேவன் மேல் வையுங்கள். அவர் நம்மை என்றும் ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பின் தகப்பனே, ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, உம்மையே என்றும் நம்பி வாழ்கிற பிள்ளைகள் அப்பா நாங்கள். எங்கள் வாழ்க்கையின் துணையாக மனிதர்களை அல்ல, உம்மையே ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு வழிகாட்டியாக நீரே இரும் கர்த்தரே. எங்கள் பயங்களை நீக்கி நம்பிக்கையை ஊற்றுங்கப்பா. எல்லா சூழ்நிலையிலும் கஷ்டங்களிலும் நீரே எங்கள் தேவன். உம்மோடு நடக்கும் வாழ்க்கையை எங்களுக்கு தாருமப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.